Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 2 தீமோத்தேயு புஸ்தகம் முதல் அதிகாரம் 7வது வசனம். 2 Timothy chapter 1 verse 7. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. பயங்க, எங்கே பார்த்தாலும் எதில் பார்த்தாலும் பயம். எல்லாருக்குமே ஒரு விதமான பயம் வந்துடுது. பைக் ஓட்டிகிட்டு போகிறவங்க போலீஸ்காரங்களை பார்த்தா பயம் வந்துடுது. உலக நபர்கள் ஏதாவது chief minister, prime minister, MLA, எம்பிங்களை பார்த்தா, அதிகாரம் படுத்தவங்களை பார்த்தா பயம் வந்துடுது. கடனை பார்த்தா சிலருக்கு பயம், வியாதியை பார்த்தா சிலருக்கு பயம், எதிர்கால வாழ்க்கையை குறித்து ஒரு பயம், எல்லாருக்குள்ள ஒரு பயம் வருது. பயப்படாதவங்க இந்த உலகத்தில் ஒருத்தரும் கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துக்கும் பெரிய விஷயத்துக்கும் பயப்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதுவும் சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இலகிய மனது கொண்டவர்கள். சின்ன விஷயத்துக்கு கூட அவங்களுடைய சரீரம் தாங்காது, அவங்களுடைய இருதயம் தாங்காது. டாக்டர் சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியமான சில செய்திகளெல்லாம் இவர்களுக்கு பேசாதீங்க, இவர்களுக்கு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கிறேன். பலவிதமான வருத்தங்களோடும் கவலைகளோடும் வேதனைகளோடும் இருக்கிற எத்தனையோ நபர்களை அனுதினம் பார்க்க தான் முடிகிறது. பயம், எங்கே பார்த்தாலும் பயம். பயத்தினால எத்தனையோ பேர் மரித்தும் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடவில்லை, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் ஆவியை கொடுத்திருக்கிறார். பலம் இருக்கிறது. நமக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தை கர்த்தர் வச்சிருக்கிறார், ஒரு பலனை வச்சிருக்கிறார், பலமை வச்சிருக்கிறார். அந்த பலனை நாம் எப்படி அனுபவிக்க வேண்டும் தெரியுங்களா? இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், அந்த தேவனுடைய மகிமையான பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருவதற்கு சற்று வசனத்தை நாம் கூர்ந்து கவனித்து பார்ப்போம். பலம், நமக்குள்ள பலம் தேவை. எதிலெல்லாம் பலவீனமாக இருக்கிறீர்களோ அதிலெல்லாம் கர்த்தர் பலன் கொடுக்க பிரியமாக இருக்கிறார். நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க பிரியமாக இருக்கிறார். பலம், அந்த பலனுள்ள ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை உண்டாக்கும். அடுத்தது அன்பு. என்னிடத்தில் எல்லாரும் அன்பாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறது தப்பு கிடையாது. அதே போல் மற்றவர்களிடத்தில் நான் அன்பாக இருக்க வேண்டும். நான் மற்றவர்கள் அன்பாக இருக்க மாட்டேன், ஆனால் மற்றவங்க எல்லாரும் என்கிட்ட அன்பாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அது தப்பு. நான் மற்றவர்களை கரிசனையாக நினைக்க மாட்டேன், மற்றவங்கள் மேலே நான் பாசத்தை வைக்க மாட்டேன், ஆனால் எல்லாரும் என் மேலே பாசமாக இருக்குன்னு நினைக்கிறது தப்பு. இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், அந்த அன்பின் ஆவி நமக்குள்ளே இருக்க வேண்டும். தேவன் அதை நம்மளிடத்தில் அதிகமாக கொடுத்திருக்கிறார். பலமும் அன்பும் இணைந்தால் மாத்திரம் போதாது, தெளிந்த புத்தி, தெளிந்த புத்தி, நமக்குள்ள ஒரு தெளிந்த புத்தி இருக்க வேண்டும்.
சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ ஒரு செயலை செய்வதற்கு நமக்குள்ள தெளிந்த புத்தி இருக்க வேண்டும். அந்த காலத்தில் மேக்ஸ் டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக அவங்க பண்ணுவாங்க. இந்த காலத்துலலாம் வேறு மாதிரி போயிடுச்சு, நிலைமையெல்லாம் பணமாக மாறி போயிடுச்சு. எனக்கு பிரியமானவர்களே, தெளிந்த புத்தி இல்லாமல் இந்த பூமியில் நம்மளால் சக்ஸஸை பார்க்க முடியாது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். கொடுப்பார் என்று வேதம் சொல்லவில்லை. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தி ஆவியை கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, கர்த்தர் உங்களுக்கு தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார், அன்பின் ஆவியை கொடுத்திருக்கிறார், பலமுள்ள ஆவியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், பலனோடும் சுகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருப்பீர்கள். கவலைப்படாதீங்க, எதிர்காலத்தை குறித்து கவலைப்படாதீங்க. அப்பா உயிரோடு தான் இருக்கிறார், இரட்சகர் உயிரோடு தான் இருக்கிறார். ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் செய்வதற்காகத்தான் இந்த நாளில் நமக்கு இந்த வார்த்தை கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக உங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்காய் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த ஆவியை கொடுத்திருக்கிறான்னு நீங்கள் பேசியிருக்கிறீங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். ஆமென், ஆமென்.